Hi friends, welcome to my channel. இன்னும் மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இவங்க பேரு பிரியா. இவங்களுக்கு திருமணம் ஆச்சு. சுமாரா ஒன்பது வருஷம் ஆச்சு. இவங்க கணவர் பேரு ரவி. இருவரும் திரைவரா இருக்காரு. இவங்களுக்கு இரண்டு அழகான ஆண் குழந்தைகள் இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு லவ் மேரேஜ் தான். ஆனால் ரெண்டு வீட்டிலிருந்தும் எந்த சப்போர்ட்டும் கிடைக்கவில்லை. இவங்க ரெண்டு பேரும் துன்பத்தை தாங்கி வாழ்க்கையே சமாளிச்சு நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே குழந்தைகள் கொஞ்சம் வளர்ந்த பிறகு பள்ளிக்கு அனுப்பின பிறகு நம்ம பிரியாவும் வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறாங்க. இவர் சம்பளம் போதாததுனால வீட்டு வாடகை கட்டவும் வீட்டு செலவுகளை பார்த்துக்கவும் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு எல்லாம் சமாளிக்கவும் எந்த பணமும் கையில வரல. அதனால நம்ம பிரியாவும் அருகில இருக்கும் குரோசரி ஸ்டோருக்கு பேக்கிங் போட போறாங்க. அங்க போய் அந்த ஓனர் வந்து மிகவும் இதயமுள்ள மனுஷனா இருக்கிறார். அவர் சின்ன சின்ன உதவிகளை செய்கிறார். யாராவது ஹெல்ப் கேட்டா அவர்களால முடிஞ்ச உதவியை அவர் செய்வது வழக்கம். அப்படி இருக்கிறப்போ நம்ம பிரியா அந்த கடைக்கு பேக்கிங் போட போயிட்டாங்க. சில நாட்கள் பேக்கிங் போடுறதுக்கு பிறகு அப்பப்போ போயிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு அந்த ஓனரிடம், நானும் உங்க கடைக்கு வேலைக்கு வரேன், எனக்கு முடிஞ்ச வேலை இதுதான், நான் செய்யலாம்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கடுத்து வேற எந்த வேலையும் போக முடியாது. என் கணவர் அருகில் இருக்கிறதாலதான் வேலைக்கு அனுப்புறாரு, இல்லாட்டி எங்கேயும் போக அனுமதி இல்லை அப்படின்னு நம்ம பிரியா சொல்றாங்க. இவரும் சரிமா, நாளிலிருந்து நீ ரெகுலரா வா ஆரம்பி, இப்ப அப்பப்போதானே வரேன், நாளிலிருந்து ரெகுலரா வர ஆரம்பி அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு நம்ம ரவியும் வந்து நம்ம பிரியாவிட்ட கேட்கிறாரு, நாளிலிருந்து நான் ரெகுலரா வேலைக்கு போறேன் அப்படின்னு. இல்ல பரவாயில்லை, இல்ல வீட்லயே இருன்னு சொல்றாரு. ஏன்னு கேட்கிறப்போ, இல்ல நான் என்னால முடிஞ்ச சின்ன உதவியாச்சு செய்யணும், ஏற்கனவே நம்ம கூட்டு லோன் அதிகமா கூட்டிட்டோம், இப்ப அது அதிகமா மாசமாகிட்டது, கடன் ஏற ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கு பிறகு நானால முடிஞ்ச ச மிகவும் இதயமுள்ள மனுஷனா இருக்கிறார். அவர் சின்ன சின்ன உதவிகளை செய்கிறார். யாராவது ஹெல்ப் கேட்டா அவர்களால முடிஞ்ச உதவியை அவர் செய்வது வழக்கம். அப்படி இருக்கிறப்போ நம்ம பிரியா அந்த கடைக்கு பேக்கிங் போட போயிட்டாங்க. சில நாட்கள் பேக்கிங் போடுறதுக்கு பிறகு அப்பப்போ போயிட்டு இருந்தாங்க.
அதற்கு பிறகு அந்த ஓனரிடம், நானும் உங்க கடைக்கு வேலைக்கு வரேன், எனக்கு முடிஞ்ச வேலை இதுதான், நான் செய்யலாம்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கடுத்து வேற எந்த வேலையும் போக முடியாது. என் கணவர் அருகில் இருக்கிறதாலதான் வேலைக்கு அனுப்புறாரு. இல்லாட்டி எங்கேயும் போக அனுமதி இல்லை அப்படின்னு நம்ம பிரியா சொல்றாங்க. இவரும் சரிமா, நாளிலிருந்து நீ ரெகுலரா வா ஆரம்பி, இப்ப அப்பப்போதானே வரேன், நாளிலிருந்து ரெகுலரா வர ஆரம்பி அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு நம்ம ரவியும் வந்து நம்ம பிரியாவிட்ட கேட்கிறாரு, நாளிலிருந்து நான் ரெகுலரா வேலைக்கு போறேன் அப்படின்னு. இல்ல பரவாயில்லை, இல்ல வீட்லயே இருன்னு சொல்றாரு. ஏன்னு கேட்கிறப்போ, இல்ல நான் என்னால முடிஞ்ச சின்ன உதவியாச்சு செய்யணும், ஏற்கனவே நம்ம கூட்டு லோன் அதிகமா கூட்டிட்டோம், இப்ப அது அதிகமா மாசமாகிட்டது, கடன் ஏற ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கு பிறகு நானால முடிஞ்ச சின்ன ஹெல்ப் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேறி வர முடியும்னு நம்ம பிரியா சொல்றாங்க. சரிமா, அது அருகில இருக்கு, ஆனா குழந்தைகளை நீ கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு நம்ம ரவியும் நம்ம வைப்புக்கும் பரவாயில்லைன்னு வேலைக்கு கிளம்பிட்டார். ஏன்னா நாம கஷ்டப்படுறோம்னு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கு பிறகு நம்ம நைட்டு பகல்னு பார்க்காம டியூட்டி எல்லாமே பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சம்பளம் கொடுங்க ஜூட். இவங்க ரெண்டு பேரும் நல்லா சமைச்சு போடுறாங்க, நல்லா கவனிச்சு பார்த்துக்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம பிரியாவோட கணவர் ரவிக்கு திடீர்னு ஒரு நாள் மாலையில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போன் வரும். மாலையில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போன் வருது. அடுத்த நாள் ஸ்டோர் ஓனருக்கு போன் அடிச்சு, நான் இனிமே வரமாட்டேன், வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னு சொல்லி இருந்தாங்க, என்னாச்சுன்னு கேட்கிறப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அங்க போய் கிளினிக்குல உடலை வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நான் போறேன்னு சொல்லிட்டு இவங்க அழுதுட்டே கிளம்பி போயிட்டாங்க. அங்க போய் பார்த்தா ஊர்ல மூணு பெரிய மனுஷர்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி இருக்காங்க கையெழுத்து போடுறதுக்கு. அதுக்கு பிறகு இவங்க அந்த ஓனருக்கே போன் அடிச்சு அவர் மூலமா மூணு மனுஷர்களை அனுப்பி கையெழுத்து போட்டு அதற்கு பிறகுதான் உடனே கொடுத்தாங்க. இறுதி சடங்குகளை கூட செய்ய முடியாம தவிச்சு நின்ன நம்ம பிரியாவுக்கு அந்த ஸ்டோர் முதலாளி வந்து ஐம்பதாயிரம் கொடுத்து அந்த இறுதிச் சடங்குகள் எல்லாத்தையும் முடிச்சு வைக்கிறார். அப்படி இருக்கிறப்போ ரொம்பவே பத்து நாட்களா அவர் எந்த மனநிலையில் இருக்கிறான்னு தெரியல. அவரே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா நம்ம பிரியாவும் ஒரு வாரம் கழிஞ்சு இந்த ஸ்டோர் ஓனரிடம் வேலைக்கு மறுபடியும் வராங்க.
அப்படி வரப்போதான் அவரும் ஒரு வாரமாவே மறுபடியும் கடை சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கார். அதுக்கு பிறகு பார்த்தா அவருக்கு மறுபடியும் உடல்நிலை சரியில்லாம போயிருச்சு. இதனால நம்ம பிரியா, சரி, இதுக்கு பிறகு நம்ம வீட்டுக்காரர் இறந்துட்டார். குழந்தைகளை வளர்க்கணும். இவரிடம் சமைச்ச சாப்பாட்டை கேட்டுட்டேன். நான் இங்க சமைச்ச சாப்பாட்டை கொஞ்சம் குழந்தைகளுக்கு எடுத்துட்டு போகலாம். வேணாம், நம்ம சம்பளத்திலிருந்து கொஞ்சம் கழிச்சுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. அவரும் அதை கேட்டுட்டு, இல்லம்மா, இதுல என்னம்மா? குழந்தைகளை சாப்பிடுறதுல என்ன இருக்கு? நீ பொண்ணு மாதிரிதான் ஹூட். அதற்கு பிறகு இவரோட குடும்ப பின்னணியை நம்ம பிரியா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பா, இவருக்கு ஒரு மகன் இருக்காங்க. அவர் குடும்பத்தோட அமெரிக்காவில செட்டில் ஆயிட்டாங்க. அவரோட அம்மா இறுதி சடங்குக்கு வந்ததோட சரி. அதுக்கப்புறம் இவரையும் அங்க கூப்பிடுறாங்க. ஆனா இவருக்கு அங்க போக விருப்பமே இல்லை. ஏன்னா என்னோட மனைவி இருந்த இடம், அந்த அன்பு இடத்தை விட்டு நான் போக மாட்டேன். நான் இறந்தாலும் இங்கதான் இறந்திருப்பேன். அதனால நான் எங்கும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதற்கு அதற்குப் பிறகு பிரியா அந்த ஓனரோட பேச்சைக் கேட்டு கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு போனாங்க. அவங்க மனசுல, இந்த மனுஷன் எவ்வளவு தனிமையா இருக்காரு, மனைவியோட நினைவுகளை விட்டு எங்கும் போக மாட்டேன்னு சொல்றாரு. அது ஒரு ஆழமான அன்போட காதலோட அடையாளம். பிரியாவுக்கு தன்னோட கணவரை இழந்த துயரம் நினைவுக்கு வந்தது. இருவரும் ஒரே மாதிரி துன்பத்தை அனுபவிச்சவர்கள். நாட்கள் ஓடின. பிரியா கடையில் வேலை செய்யும் போது ஓனர் அவங்களை பொண்ணு மாதிரி பார்த்துக்க ஆரம்பிச்சார். சாப்பாடு, உடம்பு சரியில்லைன்னா மருந்து, குழந்தைகளுக்கு தேவையான உதவி எல்லாம் செய்தார். பிரியாவும் அவரோட தனிமையை போக்குற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு இடையில ஒரு நெருக்கம் வந்தது. அது அன்பு, பாசம், ஒருவருக்கொருவர் ஆறுதல் தர்ற உறவு. ஒரு நாள் ஓனர் பிரியாவை பார்த்து, இந்த இடம் எனக்கு என் மனைவியோட நினைவுகள் நிறைஞ்சது. நீ வந்த பிறகு இங்க ஒரு உயிர் வந்த மாதிரி இருக்கு. நீயும் உன் குழந்தைகளும் இங்கேயே இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னார். பிரியாவும் தன்னோட வாழ்க்கைக்கு ஒரு துணை வேணும்னு உணர்ந்தாங்க. கடைசியா அவங்க இருவரும் திருமணம் செய்துகிட்டாங்க. ஓனர் பிரியாவோட குழந்தைகளை தன்னோட பிள்ளைகளா ஏத்திக்கிட்டார். அவங்க குடும்பம் மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிச்சது. துன்பத்துக்குப் பிறகு வந்த அன்பும் ஆறுதலும் வாழ்க்கையை மறுபடியும் அழகாக்கியது. இது ஒரு உணர்வுபூர்வமான கதை.
வாழ்க்கையில் துயரம் வந்தாலும் நல்ல மனுஷங்க கிடைச்சா எல்லாம் சரியாகிடும். அதற்குப் பிறகு பிரியா அவரோட பேச்சை கேட்டு கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்தாங்க. கண்ணுல தண்ணி வந்துருச்சு. ஐயா, நானும் அதே மாதிரிதான். என் புருஷன் போன பிறகு இந்த உலகமே எனக்கு வெறுமையா தெரிஞ்சது. ஆனா குழந்தைங்க இருக்காங்கன்னு தேறினேன். உங்க மனைவி நினைவுகள் இங்க இருக்கிறது எனக்கு புரியுது. நான் வேலைக்கு வந்த பிறகு உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்ததா சொல்றீங்க. எனக்கும் உங்க பேச்சு, உங்க கவனிப்பு ரொம்ப ஆறுதலா இருக்குன்னு சொன்னாங்க. ஓனர், அவரோட பேர் ராமசாமி ஐயா, சிரிச்சுக்கிட்டே, பிரியா, நீ வந்த பிறகு இந்த கடைக்கு ஒரு வாசனை வந்திருக்கு. உன் சமையல், உன் புன்னகை எல்லாம் என் மனைவி இருந்த காலத்தை நினைவூட்டுது. ஆனா நான் உன்னை அவளா நினைக்கல. நீ வேற, உன் குழந்தைங்க வேற. உங்களுக்கு நான் ஒரு துணையா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னார். நாட்கள் போக போக ராமசாமி ஐயா பிரியாவோட குழந்தைங்களே, ஒரு பையன், ஒரு பொண்ணு, தன்னோட பேரக் குழந்தைங்க மாதிரி பார்க்க ஆரம்பிச்சார். பள்ளிக்கு ஃபீஸ், புது டிரஸ், ஸ்கூல் பேக் எல்லாத்தையும் அவரே பார்த்துக்கிட்டார். பிரியாவும் கடையோடு சேர்த்து வீட்டையும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ராமசாமி ஐயாவோட வீடு கடைக்கு மேலேதான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா பிரியாவும் குழந்தைங்களும் அங்கேயே தங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் மாலை கடை மூடின பிறகு ராமசாமி ஐயா பிரியாவை கூப்பிட்டு, பிரியா, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என் வாழ்க்கையின் கடைசி காலத்துல நான் தனிமையா இருக்க விரும்பல. நீயும் குழந்தைங்களும் எனக்கு கிடைச்ச வரம் மாதிரி. நீ என்னை திருமணம் பண்ணிக்கிட்டா நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமா வாழலாம்னு கேட்டார். பிரியா அதிர்ச்சியோடு ஆனா மகிழ்ச்சியோடு பார்த்தாங்க. ஐயா, நீங்க என்னை பொண்ணு மாதிரி பார்த்தீங்க, இப்ப இப்படி கேக்குறீங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா என் குழந்தைங்களுக்கு ஒரு அப்பா வேணும். எனக்கும் ஒரு துணை வேணும். நான் சம்மதம்னு சொன்னாங்க. சின்னதா ஒரு கோயில் திருமணம். ராமசாமி ஐயாவோட மகன் அமெரிக்காவிலிருந்து வீடியோ கால வாழ்த்து சொன்னான். கடைக்கு வந்த வாடிக்கையாளர்கள் எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணினாங்க. திருமணத்துக்கு பிறகு ராமசாமி ஐயா முன்னைவிட இளைஞனா மாறிட்டார். பிரியா சமைக்கிற சாப்பாடு, குழந்தைங்க ஓடி ஆடுற சிரிப்பு, வீடு முழுக்க மகிழ்ச்சி. கட. அதற்குப் பிறகு பிரியா அவரோட பேச்சை கேட்டு கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்தாங்க. கண்ணுல தண்ணி வந்துருச்சு. ஐயா, நானும் அதே மாதிரிதான். என் புருஷன் போன பிறகு இந்த உலகமே எனக்கு வெறுமையா தெரிஞ்சது. ஆனா குழந்தைங்க இருக்காங்கன்னு தேறினேன்.
உங்க மனைவி நினைவுகள் இங்க இருக்கிறது எனக்கு புரியுது. நான் வேலைக்கு வந்த பிறகு உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்ததா சொல்றீங்க. எனக்கும் உங்க பேச்சு, உங்க கவனிப்பு ரொம்ப ஆறுதலா இருக்குன்னு சொன்னாங்க. ஓனர், அவரோட பேர் ராமசாமி ஐயா.